நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற விஷயம் என்னென்னா, வீடு நம்ம பேருக்கு மாறியாச்சு, ஆனால் கரண்ட் பில்லு வேறொரு ஆளில் பேரில் இருக்குது. இல்லைன்னா நம்ம வீட்டில் அப்பா அம்மா பேரில் இருக்கும், நம்ம பேருக்கு மாற்றணும். அதை அதுக்கு என்னெல்லாம் ஆவணங்கள் தேவை, என்னெல்லாம் ஓட்டம், நான் என்னெல்லாம் ஓட்டம் ஓடினேன், இந்த விஷயங்களெல்லாம் உங்கள் கூட நான் பகிர்ந்து கொள்ள போகிறேன். ஏன்னா நிறைய விஷயங்கள் இதெல்லாம் தெரியாதவங்க எத்தனையோ பேர் இருக்காங்க. அவங்களுக்கு இதெல்லாம் பேருதவியாக இருக்கும். காரணம், நான் முதல்ல என்ன பண்ணேன், நமக்கு தேவை கரண்ட் பில்லு மாற்றணுமா, நம்ம அப்போ என்ன பஞ்சாயத்தில் கரண்ட் கட்டின ரசீதும் ஆதார் கார்டு மட்டும் போதும்னு சொல்லிட்டு அதை ரெண்டும் மட்டும் எடுத்துகிட்டு நாங்கள் போனேன். அங்கே போனப்போ தான் அங்கே ஒரு சகோதரி இசேவை மையம் நடத்திட்டு இருந்தாங்க. அவங்க தான் சொன்னாங்க, இது மட்டும் போதாது, உங்களுக்கு என்னெல்லாம் தேவைன்னா திருப்பி நான் எடுத்து போகிறேன், திருப்பி எடுக்க போகிறேன். 100 ரூபா பத்திரத்தில் 2, 100 ரூபா பத்திரத்தில் 2, ஆதார் கார்டு ஏற்கனவே இருந்து எங்கள் 100 ரூபா பத்திரத்தில் 2, அதே மாதிரி பிரமாணம், நம்ம சொத்து யார் பேரில் இருக்கோ அந்த ஆளுக்கு பிரமாணம் வேணும், பிரமாணத்தோட நகல் வேணும், அதையும் எடுத்து, அதே மாதிரி நம்ம சொத்து வரி பட்டா யாருக்கு பேரில் இருக்குது அந்த மாதிரிப்பட்ட ஒரு ரசீதும் வேணும். நம்ம 1 ரூபா 2 ரூபான்னு போட்டு தருவாங்களே, ஒவ்வொரு இடத்த பொறுத்து இருக்கும். எனக்கு 2 ரூபா தான் போட்டிருந்தாங்க. அப்போ அதெல்லாம் எடுத்துகிட்டு திரும்பவும் நான் அங்கே போகிறேன். அப்போது அங்கே என்ன ஆச்சுன்னா, முதல் நாள் நான் போகிறேன், இது கெட்டக்க வேண்டி போகிறேன், இசேவை மையத்தில் எல்லாம் சரி பண்ணி தந்தாச்சு. அங்கே போகக்கூடிய நேரத்தில் இபி ஆஃபீஸில் பார்த்தா ஆள் இல்லை. அந்த வீடியோ தான் ஓடிட்டு இருக்கு. அங்கே போ கேட்டாச்சுன்னு அவங்க கேம்புக்கு போயிருக்காங்க, இல்லைன்னு சொன்னாங்க. அப்போது நம்ம அரசாங்க விஷயத்தில் எந்த விஷயத்துக்கு சொன்னாலும் ஒரு நாளில் முடியாது. ஆனால் சிலவங்களுக்கு ஜாதகமே இப்படி தான் இருக்குது. எனக்கெல்லாம் ஒரு நாளில் முடிய முடியாது, 3 நாள் ஆகும். அப்போது திருப்பி போய் என் சகோதரத்தை கேட்டேன், ஆள் இல்லை. அப்போது மேலே வேறு இருப்பாங்க இல்லையா, அவங்கள்ட்ட கேட்க வேண்டியதானேன்னு. அவங்கள்ட்ட கேட்டபோது அவங்க நிசாரமாக சொல்லிட்டாங்க, இன்றைக்கு முடியாது, அவங்க கேம்புக்கு போயிருக்காங்க, நாளைக்கு வருவாங்கன்னு சொன்னாங்க. சரி பரவாயில்லை, நாளைக்கு வரேன்னு சொல்லிட்டு மறுநாளும் இதெல்லாம் எடுத்துகிட்டு போயாச்சு. போன போது அங்கே என்னாச்சுன்னா, அப்போதும் ஆள் இல்லை, அந்த கேம்பு முடியலை. அப்போது அரசாங்கம் எதுக்கு இருக்குங்கன்னா, மனிதனுடைய நம்ம சாதாரண பொதுமக்கள் கோரிக்கையை நிறைவேற்றிக்கும் நமக்கு சேவை செய்யக்கும் தான் அரசாங்க அலுவலகங்கள் இருக்குது. ஆனால் நம்ம நேரத்தை விரயம் பண்ணக்கும் 3 தடவை அலைய விடக்கும் அரசாங்க அலுவலகங்கள் இருக்கும்னு நிதர்சனமான உண்மை. அது நீங்கள் பஞ்சாயத்து ஆஃபீஸ் முதல் எந்த இடத்த எடுத்துக்கொண்டாலும் இதுதான் நடக்கும். அந்த கேம்புக்கு போகிற நேரத்தில் இன்னொருத்தர் அந்த ரசீதை இந்த வாங்கி வைக்கவோ இல்லை சொல்லவோ இன்னொரு ஆளுங்க இருக்கலாம், பிரச்சனை இல்லை. ஏன்னா பல வேலையை விட்டுட்டு வந்திருப்பாங்க, பல விஷயங்களை விட்டு வந்திருப்பாங்க. திருப்பி திருப்பி அலைய விடியது எதனாலன்னு புரியலை. அதனால தான் நம்ம அரசு நிறைய மாற்றங்கள் கொண்டு வந்து இந்த விஷயங்களெல்லாம் நிறைய விஷயங்கள் இப்போ நம்ம இ-சேவை மையமாக முடியுது. அதிகமாக நம்ம அரசாங்கத்தை நாடி போக தேவையில்லை. இப்போவும் இது இ-சேவை மையத்தில் முக்கால்வாசி விஷயம் இ-சேவை மையத்தில் தான் முடிஞ்சுது. நான் கடைசி அவங்களுக்கு ஒரு கையொப்பம் வேணும், அதுக்காக தான் நான் அலைச்சல்.
அதை திருப்பி நம்ம கொண்டு போயாச்சு. திருப்பி மறுநாள் கொண்டு போகும்போது அங்கே சொல்லியாங்க யாருமே இல்லைன்னு. அப்போ பக்கத்தில் ஒரு இதுக்கு இந்த பக்கம் ஒரு ஆஃபீஸ் இருக்குது, அதுக்கிட்ட போனேன். போய் அங்கே ஒரு மேடம் இருந்தாங்க. மேடத்திட்ட கேட்டேன், எப்படி ஆகும் இது, நேற்றைக்கும் வந்தேன், ரொம்ப கஷ்டமாக இருக்குது மேடம். சரி அப்படியா, அந்த மேசைக்கு மேலே கொண்டு வச்சுட்டு போங்கன்னு அந்த அம்மா சொன்னாங்க. இது முந்தின நாளே சொல்லியிருந்தால் எனக்கு இது எவ்வளோ அலைச்சல் மிச்சப்பட்டிருக்குன்னு தெரியுமா? திருப்பி நான் உள்ளே போனேன். உள்ளே போயிட்டு இந்த மேசைக்கு மேலே இந்த அதை வச்சுட்டு திரும்ப கீழே வந்தேன். அப்போது எந்த அரசாங்க அலுவலகத்தை எடுத்துக்கிட்டாலும் இப்படி தான் இருக்குது. ஆனால் கேம்புக்கு போகிறது அவங்களவங்களோட வேலையோட ஒரு பகுதியாக இருக்கலாம். ஆனால் நம்ம சாதாரண பொதுமக்களை கஷ்டப்படுத்தாத அளவுக்கு இதெல்லாம் இருந்தால் நல்லா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். உங்கள் கருத்து என்னன்னு கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்குதுன்னா, இதே மாதிரி அந்த அலையாமல் இருக்கணும்னு சொன்னால் நீங்கள் நான் சொன்ன பொருட்கள்லாம் ஞாபகப்படுத்திடுங்க. ரெண்டு 100 ரூபா பத்திரத்தில் இரண்டு, அதே மாதிரி நம்ம ஆதார் கார்டு, பட்டா, அதே மாதிரி நம்ம கரம் கட்டின நம்ம பேருக்கு மாற்றின அந்த ரசீது, இதெல்லாம் கொண்டு போனால் தான் அங்கே எல்லாமே செல்லுபடியாகும். கொண்டு போனோன்னே நேராக மேலே யாரும் EB ஆஃபீஸுக்கு போகாதீங்க. இசேவை மையத்தில் இதெல்லாம் பூர்த்தி பண்ண பிறகு தான் நேராக இந்த ஆவணங்களெல்லாம் நம்ம மேலே கொண்டு கொடுத்தா அங்கே அப்செட் பண்ணுவாங்க. எனக்கு ஏகாதசி முடிஞ்சிட்டு இன்னைக்கு தான் ஃபோன் பண்ணணும், என்ன ஆச்சுன்னு கேட்கணும். அந்த அக்காள்கிட்ட ஃபோன் பண்ணி கேட்டால் தெரியும்னு நினைக்கிறேன். எனக்கு அதற்கான மெசேஜ் எல்லாம் வந்துட்டு இருந்தாலும் மேலே வச்ச அந்த ஃபைலை எடுத்தாங்களா இல்லையான்னு நமக்கு தெரியாது. அதை ஒரு தகவல் மட்டும் நமக்கு தெரியணும். இதே மாதிரி அரசாங்க அலுவலகத்துக்கு போய் அல்லல் பட்டவங்க இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். இது நான் சொல்லிய கருத்தில் தவறு இருந்தாலும் நீங்கள் தெரிவிக்கலாம், அதையும் கமெண்ட் பண்ணுங்கள். கட்டணம் பார்த்தீங்கன்னா அங்கேயே ஒரு 1300 ரூபா நம்ம கட்ட வேண்டி வரும் ரெண்டு ட்ரிப்பாக. அது போக பார்த்தீங்கன்னா நம்ம 100 100 200 ரூபா பத்திரம் எல்லாம் சேர்த்து ஒரு 1500 ரூபாய் உள்ள வேணும். இது என்னோட வீடை பொறுத்த வரைக்கும். வேறு இன்னும் இணைப்பு அதிகமான இணை இருந்தால் மாறுமான்னு உள்ளது தெரியல. என்னோட வீட்டுக்கு இவ்வளோ ரூபா செலவாச்சு.